Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு தளியலிட்டு, அதாவது ஆடி கிருத்திகைக்கு நம்ம வந்து நிவேதனம் படைத்து வழிபாடு செய்ய போகிறோம். ஆல்ரெடி நிவேதனம் பற்றின ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி வந்து பல வகையான அபிஷேகங்கள் இருக்குது. பால், தயிர், சந்தனம், தேன், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், இந்த மாதிரி பன்னீர், இந்த மாதிரி அபிஷேகங்கள் வந்து செஞ்சுருக்கேன். ஆடி கிருத்திகை வந்து ரெண்டு நாற்பதுக்கு ஆரம்பிக்கிறதால மதியத்துக்கு மேலே தான் அபிஷேகம் செய்ய ஆரம்பித்தேன். நிறைய கோவில்களில் வந்து அன்னைக்கு காலையிலேருந்தே அந்த பரணி நட்சத்திரத்துலேருந்தே அபிஷேகம் வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் செய்யும் பொழுது, ஏன்னா எங்களுக்கு வந்து பொதுவாக கிருத்திகை வழிபாடு தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஆடி கிருத்திகை மட்டும் கிடையாது, மாதாந்திர கிருத்திகையும் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். அதனால் அந்த கிருத்திகை நேரம், கார்த்திகை நட்சத்திரம் உதிக்கிற அந்த நேரத்திற்காக காத்துட்டு இருந்து அதே நேரத்திலேயே வழிபாடு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த உணவு சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பூஜை அறையில் அழகாக கலசம் ஏற்பாடு பண்ணி, கலசம் வந்து நிரந்தர கலசம் தான். ஸோ நிரந்தர கலசம், அதுக்கப்புறம் குலதெய்வ கலசம். ஏன்னா நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நம்முடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் முதல்ல முடிக்கணும் இல்லையா? அதனால் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். முருகப்பெருமானுக்கு அந்த ஓம் தீபம் வந்து நெய் தீபம், அதுக்கப்புறம் ஆறு தீபம் ஏற்ற போகிறேன். பொதுவாகவே இந்த தைப்பூச நாள், விசாக நட்சத்திரம், சஷ்டி, கிருத்திகை, இந்த மாதிரி நாட்களில் ஆறு தீபங்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அது வந்து நான் கண்டினியூஸாக கடைப்பிடிப்பேன். என்னோடய வீடியோ வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆறு தீபம் வந்து நெய் தீபமாக ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி முருகப்பெருமானுடைய அபிஷேகம் அப்படிங்கிறதால நம்ம வீட்டில் முருகப்பெருமான் ரெண்டு விக்கிரகமாக இருப்பார். இதில் வந்து இந்த பித்தளையாலான விக்கிரகத்துக்கு தான் நான் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இவர் வந்து கொஞ்சம் பெரிய விக்கிரகமாக இந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுது அம்மா வந்து கிஃப்ட் பண்ணவங்க கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அதாவது லக்ஷ்மி, பெருமாள், முருகன் இவங்க மூணு பேர் இருப்பாங்க. நிறைய பேர் இது கேட்டிருக்கீங்க, இது வெள்ளியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இது வந்து நார்மல் மெட்டல் தான். ஸோ இந்த விக்கிரகத்துக்கும் இன்றைக்கி அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அவங்க மெட்டலில் செஞ்சுருந்தா கூட அந்த வடிவமைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக நேர்த்தியாக முருகப்பெருமான் நான்கு திருக்கரத்தோட சூப்பராக அந்த கோலமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பார். ஸோ எப்போவுமே முருகப்பெருமான்னா முதல் முதல்ல எங்கள் வீட்டில் இவர் தான் வந்திருந்தார். ஸோ அதனால் எல்லாருக்கும் சேர்ந்து வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கேன். இந்த குட்டி வேல் வந்து திருவண்ணாமலையில் வாங்கினது. நிறைய அந்த அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குட்டி வேல் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து காரில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வேல். ஸோ அதையும் எடுத்து வச்சு அபிஷேகம் செஞ்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து இது கொடுக்க மனசே இல்லை, இருந்தாலும் சரி ஓகே கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கே நான் வந்து வீட்டிலேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்னா என்கிட்ட வந்து கொஞ்சம் பெரிய வேல் இருக்குது. இந்த குட்டி முருகனுக்கு வந்து இந்த குட்டி வேல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். ஓகே, பார்க்கலாம். வந்து இன்கேஸ் வீட்டிலே வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுப்பேன். எனக்கு அந்த வேல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இன்கேஸ் காரில் ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா வீட்டிலேயே வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து முதல் அபிஷேகம் மஞ்சள்லேருந்து ஆரம்பித்தாச்சு. மஞ்சள், பச்சரிசி மாவு, பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து நெய், தேன், கடைசியாக வந்து சந்தன அபிஷேகம் செஞ்சுருந்தேன், பன்னீர் அபிஷேகமும் செஞ்சுருந்தேன். பொதுவாகவே சிவபெருமான் எப்படி முருக அதாவது அபிஷேக பிரியரோ அதே போல் முருகப்பெருமானும் பயங்கர அபிஷேக பிரியர். ஸோ அவருக்கு வந்து இந்த பாலாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விருப்பமான அபிஷேகம். முருகனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய அபிஷேகம் வந்து செய்ய காட்டிலும் இந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப பிரியம். பால், தேன், முக்கியமாக தேன் வந்து ரொம்ப பிரியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டில் விக்கிரகம் இல்லை அப்படின்னாலும் கூட கோவில்களுக்கு வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களில் முருகப்பெருமானுக்கு இந்த பால், தேன் இது மாதிரி அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லா தம்பதியினர் வந்து இந்த பால் அபிஷேகம் செய்கிறதுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கும்பொழுது நிச்சயம் முருகப்பெருமான் அருள் புரிவார். முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால் இந்த விஷயம்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா விஷயங்களும் எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா கருணை அப்படிங்கிறதுக்கு முழு வடிவம் முருகப்பெருமான் தாங்க. என்ன இப்படி சொல்கிறோம், இப்போ மற்ற தெய்வங்கள்லாம் கருணை கிடையாதா அப்படின்னா நான் அப்படி சொல்ல வரல. எல்லா தெய்வங்களும் கடவுள் அப்படின்னாலே கருணையானவன் தான். அதாவது எல்லாவற்றையும் கடந்தவன் தான் கடவுள். எல்லா எல்லாரையும் மன்னிக்க ஒரு ஒரு குணம் இருக்கிற இருந்தால் தான் கடவுள். ஸோ எல்லா வகையிலுமே முருகப்பெருமான் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் தெரிவார் எல்லா விஷயத்துலையுமே. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரரை அழிக்கிற விதத்தில் கூட முருகப்பெருமான் தன்னுடைய கருணையை வெளிப்படுத்தியிருப்பார். எல்லாருமே வந்து அசுரர்களை அழிச்சிருப்பாங்க. ஆனால் முருகப்பெருமான் மட்டும் அசுரனை தன்னோடு இணைத்து கொண்டார். முருக முருகன் வந்து அந்த அசுரனை அழிக்கலை, சூரனை வந்து வதம் செய்யலை. காரணம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை எதிர்த்த மற்ற அசுரர்கள் எல்லாருமே வந்து முருகனை எதிர்த்து போரிட்டாங்க. சூரனும் எதிர்த்து போரிட்டவன் தான். இருந்தாலும் கடைசி நிமிஷத்தில் முருகனை சூரன் வந்து உணர்ந்தார். முருகப்பெருமானுடைய சக்தியை, முருகப்பெருமானுடைய அருளை சூரபத்மன் வந்து உணர்கிறார். அப்படி உணர்ந்த தருணத்திலேயே முருகன் கிட்ட அவர் சரணடைகிறார். என் அவருடைய உயிரை வந்து தியாகம் பண்ணுறதுக்கு சரணடைகிறார். தன்னை சரணடைந்து விட்ட காரணத்தினால் அவரை தன்னோடவே இணைச்சிக்கிறாரு முருகப்பெருமான். சேவல் கொடியாகவும் மயிலாகவும் இணைச்சி மயில் வாகனமாக அவர் வந்து வச்சுக்கிறாரு. ஸோ அப்படி பெரும் கருணை படைத்தவன் முருகப்பெருமான். தன்னை சரணடைந்து யார் வணங்கினாலும் சரி அவர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பவர் முருகப்பெருமான். பொதுவாகவே இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு. குழந்தை பாக்கியம் அருளும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலே முதல் கடவுள் நமக்கு ஞாபகம் வர்றதே வந்து முருகப்பெருமானாக தான் இருப்பாங்க. ஏன்னா முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால், அதாவது சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு சிலர் வந்து நாங்கள் நிறைய சஷ்டி விரதம் இருந்துட்டோங்க, ஆனால் இன்னமும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. காரணம் வந்து நம்முடைய கர்ம வினைகள் இருக்கலாம். அந்த கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்பட்ட பிறகு தான் நமக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் கொடுப்பாரு. ஸோ இதுக்காக மனம் தளர வேணாம். எது ஒன்று நமக்கு கொஞ்சம் டிலே, அதாவது நமக்கு வந்து கடவுளை வேண்டியும், கடவுள்கிட்ட மனமுருகி வேண்டியும், நம்ம கண்ணீர் விட்டு கதறியும் அது நமக்கு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா காரணம் இல்லாமல் இல்லையா? முருகப்பெருமான் பொதுவாகவே கருணை உள்ளம் கொண்டவன். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் கண்ணீர் மல்க இந்த ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அவர் அமைதியாக இருக்கார் அப்படின்னா காரணம் ஏதோ இருக்குது. ஸோ அந்த விஷயத்துக்காக அவர் காத்துட்ருக்கிறாரு அர்த்தம். நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போகுது அப்படின்னா அது சிறப்பான முறையில் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதை மனசு மனசில் வந்து ஆழமாக பதிய வச்சுக்கோங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி. நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் ஒரு வீடியோவாக தனியாகவே கொடுத்துருக்கேன். அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமானுடைய அருளால் நான் அடைந்த ஒரு அற்புதம். அது வந்து இந்த நிமிஷம் நினச்சா கூட அது பேரானந்தமாக இருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக அது இந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. அந்த பாக்கியம் கிடைக்கிது அப்படின்னா பெரிய அதிசயம். ஸோ அந்த அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதம் முருகப்பெருமான் கிட்ட இருக்குது. நீங்கள் தொடர்ந்து கிருத்திகையில் சஷ்டியில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் முருகப்பெருமான் இரட்டிப்பான சந்தோஷத்தை அளிப்பார். ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. அதுதான் உங்ககிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்ருக்கேன். குழந்தை விஷயத்தில் நிறையா வந்து நமக்கு வந்து டிப்ரெஷன் இருக்கும் பொதுவாகவே. நான் ஏன் இந்த பதிவில் இந்த குழந்தை விஷயத்தை இவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நாளாக நான் போடுற எல்லா பதிவுகள்லையுமே வந்து பெரும்பாலும் அவங்க பதிவிடுற ஒரு கமெண்ட் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி தான். ஸோ அந்த குழந்தை அப்படிங்கிறது அவங்க மனசை அவ்வளோ காயப்படுத்தியிருக்குது. அந்த அந்த குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறது இது வந்து என்னால் உணர முடியும். காரணம் என்ன அப்படின்னா, நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன், அதை வந்து அந்த வலியை வந்து உணர்ந்திருக்கிறேன். அதனால் என்னால் அதை சொல்ல முடியும்.
குழந்தை வந்து உருவாகிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும். அப்படி நம்ம தள்ளி தள்ளி போகுது, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கல அப்படின்னா அதுக்காக மனம் தளராதீங்க. முதல்ல கடவுளை நம்புங்க, நம்பிக்கையோடு இருங்க. என் கடவுள்கிட்ட விட்டுருங்க, அந்த கஷ்டத்தை கடவுள்கிட்டே விட்டுருங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் உங்ககிட்ட விட்டுட்டேன், நீ இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கடவுள்கிட்ட உரிமையோட கேளுங்க. ஸோ கட்டாயம் நடக்கும். எனக்கு வந்து ஜஸ்ட் டூ இயர்ஸ், அதாவது ரெண்டே வருஷம்தான் வந்து குழந்தை வந்து இல்லாமல் இருந்தேன். ஆனால் அந்த ரெண்டு வருஷ வருஷத்துலேயே இந்த சமுதாயத்தில் ஃபேஸ் பண்ண விஷயம் அப்படிங்கிறது ஐயோ சொல்லவே முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்திடும் அந்த குழந்தை விஷயம் அப்படிங்கிறது. எங்கேயாவது ஒரு ஃபெஸ்டிவல் போகிறோம், வெளியில் எங்கன்னா போகிறோம் அப்படின்னா முதல்ல நல்லா இருக்கீங்களா அப்படின்வாங்க, உடனே குழந்தை இல்லையா அப்படின்வாங்க. அந்த குழந்தை இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது பாருங்க, அது வந்து மனுஷனை கொன்னுடுங்க. அப்படி ஒரு கேள்வி. தயவு செஞ்சு யாரையும் அந்த மாதிரி கேட்காதீங்க. உங்களுக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. உண்மையிலேயே அவங்க மேலே அக்கறை இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தையை கேட்காதீங்க. ஏன்னா அக்கறை இருக்கிற யாருமே அந்த வார்த்தையை கேட்க மாட்டாங்க. அவங்கள வந்து நோகடிக்கணும், அவங்கள வந்து கேட்டு தெரிஞ்சிக்கணும், அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்க தான் இன்னும் குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்குற விஷயம்லாம் வரும். ஸோ அந்த விஷயத்தை கேட்காதீங்க, அது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நான் கண்டிப்பாக நிறையவே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டே வருஷம்தான். அந்த ரெண்டு வருஷத்தில் கூட குழந்தை நிற்காம இல்லை, குழந்தை நிற்கும். எனக்கு வந்து அபார்ஷன் ஆகிடும். ஸோ நிறைய அபார்ஷன் கேஸ் வந்து என் என்னோடய லைஃப்பில் நான் நிறைய பார்த்துட்டேன்னா, என்னோடய குழந்தைக்கு முன்னாடி நாலு அபார்ஷன் எனக்கு. ஸோ இந்த நாலு அபார்ஷன்லேயுமே வந்து நிறைய, அதாவது ஒரு வாழ்க்கையில் எல்லைக்கே ஒரு டிப்ரெஷனோட எல்லை எந்த அளவுக்கு இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு நான் டிப்ரெஷன் ஆகியிருக்கேன். ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட எனக்கு நீ என்ன செஞ்சிட்ட, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடவுள் மேலே கோவமே வந்ததில்லை. ஏன்னா என் என்னுடைய இந்த விஷயம் வந்து என்னுடைய கர்மாவாக இருக்கலாம், என்னுடைய வினை பயனாக இருக்கலாம், என்னுடைய எனக்கு வந்து இப்படி தான் இரு நடக்கணும் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். ஸோ அப்போ கூட நான் எந்த தெய்வத்தையும் நீ இப்படி பண்ணுறியே, ஏன்னா எனக்கு அப்போவுமே கடவுள் பக்தி அதிகம்தான். ஸோ என் என்னோடய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணி கடவுளை நிந்திச்ச நாள் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கை மாறும், கண்டிப்பாக மாறும். அதை வந்து கடவுள் நமக்கு ரெட்டிப்பாக கொடுப்பாரு, அந்த சந்தோஷத்தை ரெட்டிப்பாக கொடுப்பாரு. அதை நான் என் வாழ்க்கையில் கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது கடவுளை நிந்திக்காதீங்க, கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நடக்கும். ஏன்னா எனக்கு அந்த கமெண்ட் படிக்க படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ற அந்த கமெண்ட் வந்து ரொம்ப உருக்கமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். என்னோடய பர்சனல் லைஃப்பை உங்ககிட்ட ஷேர் பண்ண காரணம் இதுதான். ஸோ அந்த நாலு அபார்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு குழந்தை வந்து நின் நிற்க ஆரம்பிச்சது.
அப்போவுமே வந்து எனக்கு அதை பெருசாக சந்தோஷமாக கொண்டாடுற எண்ணம் கூட எனக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் நின்று நின்று இந்த மாதிரி ஆகிறதால அதை பேரண்ட்ஸ் கிட்ட கூட சொல்ல முடியல. ஈவன் என்னோடய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அவரோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யார்கிட்டையுமே நாங்கள் சொல்லலை. அது ஒரு ஒரு மூணு மூணு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோர்த் மந்த் வந்து முதல் ஸ்கேன் அப்போ தான் போனோம். மேபி முன்னாடியெல்லாம் அந்த நாலு அபார்ஷன்லேயுமே வந்து குழந்த தள்ளி போகுது அப்படின்னாலே ஸ்கேன் போயிடுவோம், போய் பார்த்துட்டு வருவோம். ஆனால் இந்த அதாவது குழந்த இந்த ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து நான் அந்த மாதிரி செய்யவே இல்லை. நாலாவது மாதம்தான் வந்து ஸ்கேன் போயிட்டு பார்த்தோம், குழந்த அசைவு இருந்துச்சு. ஸோ அப்போ தான் வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணேன், என்னுடைய கடவுள் வந்து என்னை கைவிடலை. அந்த ரெண்டு வருஷத்தில் நான் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டேன். ஆனாலும் என்னை கைவிடாமல் நான் இருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்தவர் என்னுடைய முருகப்பெருமானும் என்னுடைய பெருமாளும். அந்த காரணத்தினால தான் என்னுடைய குழந்தைங்களுக்கு பெரியவனுக்கு வந்து பெருமாள் பேரும் சின்னவனுக்கு வந்து முருகப்பெருமானுடைய பேரும் வச்சுருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு உண்மையான பக்தியை, உண்மையான நம்ம அன்போட கடவுளை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அவருடைய சக்தியை நம்ம நேரில் பார்க்கலாம், கடவுளுடைய அனுக்கிரகத்தை நம்ம வாழ்க்கையில் உணர முடியும். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு கஷ்டமும் படாதீங்க, முதல்ல டிப்ரெஷன் ஆகாதீங்க, முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அவர் வந்து அவ்வளவு கருணை மிக்க தெய்வம். ஸோ இன்றைக்கி வந்து அவருக்கு அழகாக குத்துவிளக்கு ஏற்றி வச்சு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருக்கேன். முருகப்பெருமானுக்கு அலங்காரம் வந்து இன்றைக்கி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அலங்காரம் பண்ணி வேல்லாம் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சாச்சு. வேலுக்கு இன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சு வழிபாடு முடிச்சிருக்கேன். ஸோ ஆறு நெய் தீபம் ஏற்றிருக்கேன், நடுவில் வந்து ஓம் தீபமும் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சிட்டேன். எனக்கு வந்து மூன்றரை மணி அந்த மாதிரி ஆச்சு. ஸோ எனக்கு பூஜை முடித்ததுமே வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டோம். ஏன்னா ஈவினிங் போல் கோவில் போகணும், போகிறதுக்கு லேட் ஆகும், குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கிறதால அவ்வளோ நேரம் பட்னியாக இருக்க முடியாது. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போகணும். பக்கத்துலேயே தான். ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய பெரிய கோவில்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும், குழந்தைங்கள வச்சுட்டு போக முடியாது. அதனால் எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து முருகன் கோவில் வந்து இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு முருகப்பெருமானுடைய தரிசனம் வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருந்துச்சு. இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப சந்தோஷமாக எங்கள் வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணோம். காவடி எடுக்கிற வழக்கம் இருக்கிறவங்க காவடி எடுத்து வழிபாடு செய்வாங்க. ஸோ அடுத்த வருஷம் வந்து காவடி எடுக்கிற வேண்டுதலும் இருக்குது. அந்த வீடியோவை நான் அடுத்த வருஷத்தில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா காவடி அப்படிங்கிறது ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதலும் செய்யணும். நாங்கள் போன கோவிலில் வந்து குழந்தை வ பாக்கியம் கே அதாவது குழந்தை வரம் வேண்டி இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதால துலாபாரம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. முருகப்பெருமான் அவங்களுக்கு கருணை புரிஞ்சிருக்காரு. இன்றைக்கி வந்து சந்தன காப்பு அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தாரு.
இந்த கிருத்திகை, இந்த ஆடி கிருத்திகை எனக்கு எப்படி தான் போச்சு, உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.